நம்ம இன்றைக்கி வந்து தோப்புலேருந்து முருங்கைக்கீரை கொண்டு வந்திருக்கோம். நம்ம மரத்துக்கீரை ரெண்டு நாள் ஆச்சு. அதனால் நம்ம கண்ணாடி கவரில் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். கீரையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொழுந்து கீரை, பச்சை பச்சுன்னு இருந்துச்சு. இதை நல்லா ஆஞ்சி வச்சுக்கிருவோம். நம்ம வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையை நல்லா பொரியல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கீரைக்கு போடுறதுக்கு தேங்காய் அரைப்போம். தேங்காய் துருவியும் போடலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்கிருவோம். இதை வந்து நம்ம நான் நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பூ மாதிரி நம்ம அரைக்கணும். பருபருக்கே அரைச்சிக்கிருவோம். நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் நேரம் கடுகு உளுந்து போட்டுக்கிருவோம். இது நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் நம்ம நல்லா நீள வாக்கில் கீறி வச்சுருக்கோம். அதை போட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகாயை வந்து பொடியாக கீறக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக கீறினாத்தான் நம்ம கீரையில் கிடக்கிறது தெரியும். வேணும்னா நம்ம பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், வேண்டான்னா எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் எண்ணெயிலே வேகிறதுனால ரொம்ப ஒன்றும் உரப்பு இருக்காது. பழைய கஞ்சி நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரைக்கும் பழைய கஞ்சிக்கும் சூப்பராக இருக்கும். அப்போக்கி நம்ம அந்த பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து கடிச்சிக்கலாம். இந்த மிளகாய் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை போட்டுக்கிடுவோம். கீரையை வந்து நம்ம கழுவி வச்சுருக்கோம். கீரையை போட்டாலே கொஞ்சம் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா அந்த கீரையில் வந்து தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நல்லா கொழுந்தான கீரை தான். அப்போ நம்ம வந்து சீக்கிரத்துலேயே இது வதங்கிடும். ரொம்ப முத்துன கீரைனா தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றணும்னா தண்ணி தொளிக்கணும். தொளிச்சு நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சு வேக வைக்கணும். இது வந்து கொழுந்தான இலையாக இருந்ததுனால நமக்கு இதுலேயே தண்ணி விட்டு வரும். வதக்கிறதுக்கு சரியாயிரும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தூள் உப்பு போடுவோம். உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சங்கான்னு போட்டால் போதும். தூள் உப்பு. நம்ம கல் உப்பு போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அப்புறம் நம்ம தண்ணி தொளிக்கணும். கீரைக்கு வந்து நம்ம தூள் உப்பு போட்டால் தான் நம்ம வதக்கும் போது அது கரைஞ்சி வரும். கீரை மட்டும் நம்ம பாத்திரம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வதக்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடும்.
கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்தால் ரொம்ப கம்மியாகாது. கொஞ்சம் கொழுந்தாக இருந்துச்சு, பிஞ்சு கீரையாக இருந்துச்சுன்னா டக்குன்னு பூராமே வதங்கி போயிடும். ரொம்ப கீரை கொஞ்சமாயிரும். இதை வந்து நல்லா கிண்டி விட்டு அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம வேக வைப்போம். நம்ம கீரை அந்த அளவுக்கு நம்ம வதக்கி வச்சுருக்கோம். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுருந்தேன். நம்ம அதிகமாக வச்சோம்னா கருக ஆரம்பிச்சிடும். எண்ணெயும் ரொம்ப ஊற்றக்கூடாது. கீரைக்கு வந்து நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா இருக்காது. ஓரளவு ரொம்பவும் எண்ணெய் இல்லாமல் கருகு கருகுங்க செய்ய முடியாது. வெங்காயம் பச்சை மிளகா வதங்குற அளவுக்காவது நம்ம எண்ணெய் ஊற்றணும். இது நல்லா அழகாக வதங்கி வந்துருச்சு. போடும்போது எவ்வளோ இருந்துச்சு? இந்த சட்னி நிறையா இருந்துச்சு. கீரை வந்து அவ்வளவு நல்ல ஒரு இனிப்பு சத்தாக இருக்கும் இந்த கீரை. சில கீரைகள் வந்து நம்ம சாப்பிடும்போது கடுத்து கிடக்கும், உப்பு கடுத்து கிடக்கும், துவக்கும், வெத்தலை மாதிரி இருக்கும் சில கீரை. இந்த கீரை வந்து அப்படி கிடையாது. நம்ம வதக்கி சும்மாவே அள்ளி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு இனிப்பு தன்மையாக நல்ல ஒரு இளங்கீரையை கண்டு சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுவோம். கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா கீரை நிறையா இருக்குமாக்குன்னு நினச்சிட்டு நான் வந்து நிறையா தேங்காய் அரைச்சிட்டேன். தேங்காய் ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது. வெறும் தேங்காயாக தெரியும், கீரை தெரியாது. நம்ம வந்து அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காயை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்களும் முருங்கைக்கீரை கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுங்க. ரொம்ப சத்தானது, பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் நல்லது. இது வந்து நமக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னா முருங்கைக்கீரைலாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரத்தம் ஊறும். நமக்கு பீட்ரூட்டு இந்த மாதிரி முருங்கைக்கீரை இதெல்லாம் சாப்பிட்ற போது நம்ம உடம்புக்கு ரொம்ப சக்தியானது தான். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.